எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்குமா.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பொசு பொசு.
இங்கே பாருங்க.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் டைமில் ஒரு snacks recipe செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ரொம்ப நாளாவது நம்ம snacks எல்லாம் செஞ்சு நிறைய வேலை இருக்கிறதுனால எதுவுமே செய்ய முடியலை. ஆனால் இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு சூப்பராக ஒரு ஸ்வீட்டாக ஒரு ஈவினிங் snacks வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். இது மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் அடிச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய், நல்லா வாசமாகவே இருக்கும் இந்த ஏலக்காய். நான் ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம், போதும். இங்கே பாருங்கள், நம்ம அந்த கெட்டி உருண்டை அதிரசத்துக்கெல்லாம் வாங்குகிறோம்ல, அதனால் நல்ல ஏலக்காவாக வாங்குவோம். பாருங்க, பச்சை பச்சேன்னு இந்த மாதிரி இருந்தால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். நல்லா கலக்கி எடுக்கிறதுக்காக நல்லா பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். அதே கப்பில் நம்ம இதில் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்த ரவா, ஒரு கால் கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு. இந்த மாவுக்கு வந்து ஒரு ஒன்றரை அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இவ்வளவு அந்த கப்பு நம்ம அளந்தோம் இல்லையா, அதால் கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். இல்லை தண்ணி நல்லா ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம வெல்லம் கரையிறதுக்கு தான் அதை காய்ச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். அப்புறம் இனிப்பு வந்து ரொம்ப க சரியான அளவில் அப்படி இருக்கணும்னுலாம் இல்லை, உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இனிப்பு கம்மியாகவோ கூடவோ அது மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போயிடக்கூடாது, கம்மியாக இருந்தாலே பரவாயில்ல. ரொம்ப அதிகமாக இருந்தால் சவக்கும். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு நூறு மில்லி வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். சும்மா ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் பால் ஊற்றணுங்கிறது அவசியம்லாம் இல்லை, இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணியே போதும். இது வந்து பலகார சோடாப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு விரலால் எடுத்திருக்கேன் பாருங்கள், இத்தினூண்டு போதும். வெல்லம் கரைஞ்சிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வடிகட்டிக்கலாம். தோசை மாவு பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். தோசை மாவு பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்குவோம். அதை நல்லா ரவா வர ஊறி நல்லா கெட்டியாகும். அதனால் ஓரளவு ஓரளவுக்கு கலக்கி வச்சோம்னாக்கா இதை வச்சு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கிறதுக்காக தான். கரண்டியாலையும் கலக்கலாம், இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ ஊற்றணும். ரவா இல்லையா, அதனால் தண்ணி நிறையவே வாங்கும். பத்தாததுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம். வறுத்த ரவையாக வறுக்காத ரவையானா எந்த ரவையாக இருந்தாலும் ஓகே தான், போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ரவா இல்லையா, தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிட்டு நல்லா திக்காயிடும். நம்ம பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். அப்படியும் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து பணியாரம் செஞ்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம கலந்து வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியாக கலந்து வச்சோமா, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளவுதான், மாவு ரெடி ஆயிட்டு. இப்போ பணியார கல்லையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் அல்லது நெய் எது வேணுமாலும் போட்டுக்கோங்க. நான் எண்ணெயே போட்டுக்கிறேன். நெய் நான் ரொம்ப சேர்க்க மாட்டேங்க, அப்படியே திகட்டுற மாதிரி இருக்கும் பலகாரத்துக்கெல்லாம். அதனால் நெய் ரொம்ப சேர்க்க மாட்டேன். இப்போ ஊற்றிடலாம் ஒவ்வொரு குழியாக. நாலு பக்கமும் உள்ள குழியை ஃபஸ்ட்டு ஊற்றிடுவோம். நடு சென்டரில் லாஸ்ட்டாக ஊற்றிக்குவோம். நான் ஃபஸ்ட்டு நடுப்புற ஊற்றிட்டோம்னா அது சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான். முக்கால் குழி ஊற்றிருக்கேன் பாருங்கள். அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். மேலே அது நல்லா வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஹையாக வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளுக்குள்ளேயெல்லாம். ஏன்னா பாவு ஊற்றிருக்கோமா, சீக்கிரம் செவந்து போகும். பாருங்கள், இந்த மாதிரி மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டோம்னா அழகாக வேக வச்சு எடுத்துக்கலாம் கருவாமல். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சோண்டு மாவு ஓட்டிக்கிட்டு கொம்பு மாதிரி ரெட்டையாக மாட்டிக்கிச்சு பாருங்கள். அருமையாக இருக்கா பணியாரம்? நல்லா புசு புசுன்னு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு முடிச்சிடலாம் ஈஸியாகவே வேலையை. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். என்னம்மா டிவி பார்த்துட்ருக்கலா? உங்கள் அப்பா
அப்பா கடைக்கு போயிருக்காங்க.
கடைக்கா?
ஆமாம், பிஸ்கட்டு சரியாக போயிட்டு அதுக்காக வாங்க போயிருக்காங்க.
ஆ ஆ சரி சரி.
வந்துடுவாங்க.
இந்தாங்க, ரொம்ப நாள் நாள் ஆகுதுல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு.
ஆமாம், இது எப்போ இப்போ எப்போ செஞ்ச?
இப்போ தான் செஞ்சேன்.
ஆ, இவ்வளோ வேலையில் இப்போ ஏன் இதை செஞ்சுக்கிட்டு இருந்த?
இதான் சாப்பிட்டு பாருங்கம்மா எடுத்து. இது ரவா வச்சுமா பணியாரம் செஞ்சேன்.
ரவா பணியாரமா?
எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்குமா.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ம், இங்கே பாருங்க.
எவ்வளோ பொசு பொசு, நல்லா பொசு பொசுன்னு சூப்பராகவே இருக்கு. எங்கப்பா போயிருந்தியோ கடைக்கா?
கடைக்கு போகிறாங்க.
ம்.
காலைல டீ சாப்பிடும்போது ரஸ்க்கு சாப்பிடும்போது சாப்பிடுவோம். தான் வாங்க போனோம்.
ம்.
காலைல சாப்பாடு போச்சு இல்லை, அதான் வாங்க போனோம்.
காலையில் டீக்கு வந்து ஒரு ரஸ்க்கு நினச்சி சாப்பிட்றது. ஆ
ஆமாம்,
ஆ போய் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ஆளுக்கு ரெண்டு காப்பி வச்சு ஆளுக்கு ரெண்டு ரசுக்கு சாப்பிட்டுக்கிறது.
இது அப்பையிலேருந்து பழக்கம், ஒரு ரஸ்க்கு சாப்பிட்றது.
ஆமாம். ம்.
உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான snacks recipe.
ம்.
பிள்ளைங்கெல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னம்மா, அருமையாக இருக்கும்.
ஆமாம், அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குது தானேப்பா?
நீங்களும் இது மாதிரி செய்யுங்க.
நல்லா சூப்பராக இருக்குது.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நல்லா அருமையாக இருக்குது பணியாரம். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா நல்ல நல்லா சுவையாக இருக்குது.
ம்.
வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.
ஆ.